சொல்லிட்டு போ.
எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் welcome you.
நண்பா, இன்றைக்கி வந்து நம்ம மேனேஜர் சாரோட ட்ரீட் வச்சாங்க எங்களுக்கு எல்லாருக்குமே. சார் வந்து வண்டி வாங்கியிருந்தாங்க, அதாவது ராயல் என்ஃபீல்டு ஹண்டர் வாங்கினதுனால எங்களுக்கு ஃபுல்லாக treat.
All are requested to come.
Welcome to Al Lail
lunch Al Lail mess.
வாங்குறதுக்கு வாங்கோ, போங்கோ போங்கோ, ஃபுல் மீல்ஸே கொடுக்குறாங்க.
டீ காப்பிலாம் உண்டுல,
சாம்பார் சோறு இருக்கா? இவரு ஒன்று போட்டுருங்க.
கொஞ்சம் தயிர் இருந்துச்சுன்னா தாங்க சார், புதுசா
ரசம், தயிர், ரசம் எடுத்துட்டு வாங்க, போங்க, எடுத்துட்டு வாங்க சார். இன்னும் சாப்பிடாம உட்காந்துருக்கிறது ஒரு மனுஷன்.
அல்ல இல்ல சாம்பார் சோறு கேட்ட முதல் நம்ம ஆளு தான்.
புறா தொக்கு வந்து ஸ்பெஷல்.
புறா தொக்கா? புறா தொக்கு போடுங்க. nandu வறுவல்.
Okay sir.
இல்ல இல்ல, nandu
குடல், இறால், mutton, வத்த குழம்பு, chicken சுக்கா, நாட்டுக்கோழி, காடை சுக்கா, cola urunda, நெத்தி 65, chicken 65.
Sir உங்களுக்கு என்ன வேணும்? இந்த வரைக்கும் வத்த குழம்பு, இந்த வரைக்கும் சாம்பார். சாருக்கு தான், சாருக்கு பிரெட் உள்ள ஸ்பெஷலாக வச்சிருக்கேன்.
மீன் mutton காடை இருக்கு.
ரெண்டு வடை ஒரு டீ. தம்பி டீ இன்னும் வரல.
டாடா மோட்டார்ஸ், அஜாக்ஸு, அப்புறம் வந்து பாரத் பென்ஸு எல்லாருக்கும் முதலாளி வந்து நம்ம மேனேஜர் சார் தான். அதனால் எல்லாரையும் கூப்பிட்டு ட்ரீட்டை வச்சுட்டாங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணோம்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
திருவாரூரில் உள்ள அல்லேல் ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே எப்படின்னா பசங்க ஃபஸ்ட்டு என்ன கேட்டாங்கன்னா, பிரியாணிலாம் வேணாம், எனக்கு ஃபுல்லாக நான்வெஜ் மீல்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால அங்கே போனோம். திருவாரூர்லேயே ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான கடை அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பராக இருக்கும். எல்லா வெரைட்டியான பறக்கிறது, தாவறது, ஓடுறதும்பாங்களே, எல்லாமே அங்கே கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் அங்கே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்தளவு நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஆம்பியன்ஸும் அந்த வீடு மாதிரி, பழைய காலத்து வீடு மாதிரி இருக்கும் ஆம்பியன்ஸு. நல்லாயிருக்கும். கண்டிப்பாக பிரியாணி வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு, பிரியாணியே போர் எப்படிரா அடிக்கும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இருந்தாலும் சில டைம் பிரியாணி வேணாம் அப்படின்னு தோணும்ல, அப்போ வந்து இந்த ஹோட்டலில் போய் ஒரு நான்வெஜ் மீல்ஸு சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட் இருக்குது நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக எங்களுக்காக ஒரு ஹார்ட் சிம்பிள் போடுங்க. ஏன்னா நான் மேலே மேலே வளர்ந்துக்கிட்டே இருக்கோம்.
ஆமாம், ஆயத்தோட வடியுது.
அந்த வளர்ச்சியை வந்து கண்டிப்பாக எங்களுக்கு கொடுங்க. என்ஜாய் பண்ணுங்க நண்பா, நல்லா சாப்பிடுங்க நண்பா, ஹாப்பியாக இருங்க.
வேற லெவலு அரோமா, வேற லெவலில் இருக்கு. சம்பால் இன்னைக்கு ஒரு புடி தான். எங்கள் அண்ணனை காட்டுறான், சைவம் சாப்பிட்ற எங்கள் அண்ணனை காட்டுறான்.
சாம்பார் சாதம், சாம்பார் சாதம் வித் முருங்கைக்காய் சூப்பர் தான். ஒரு புளி தான். முருங்கைக்காய் அமீருக்காக முருங்கைக்காய் ஸ்பெஷலிஸ்ட் வந்திருக்காப்புல, அவருக்காக.
விடுங்க விடுங்க.
ப்ளஸ் வந்துட்டு மோர் வத்தல், மிளகா வத்தல் செம்மையாக இருக்குது. ஓகேங்களா? ப்ரெட் அல்வா பாருங்க, அப்பளம் பாருங்க, நல்லா வந்து ஆயிலோட இல்லாமல் கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் ஆயில் இல்லாமல் பண்ணியிருக்காங்க. பில் அடிக்கும் போது சிவா வந்து இந்த அப்பளத்தில் என்ன இருக்கிறனால டிஸ்கவுண்ட் கேட்பா அப்படி. அதை நம்ம வந்து தனியாக பேசணும் பாய்கிட்ட. இப்போ இவர் வந்து வினோத் தம்பி, அவர் நம்ம கமெண்ட் பண்ணுறோம். தம்பி ரெண்டு ரிவ்யூ கொடுத்துருங்க.
அக்கா மீன் வரல.
சாப்பிடும்போது பேசக்கூடாது, ரிவ்யூ கொடு அப்படி சொல்லு, சாப்பிட்டு பேசணும்.
வா, இதை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்குள்ள
இரு வரேன். எடுத்து அப்படியே காட்டு.
வேற லெவலு, உண்மையாக வேற லெவலு, சூப்பராக இருக்கு. அந்த அரோமா வேற லெவலில் ஃபீல் ஆகுது.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
டைலாக் மாதிரி சொல்லு, அரோமா அரோமான்னு அதே சொல்லாத.
cola urunda,
ஒரு பிளேட் எங்கே வச்சுருங்க.
இன்னொரு cola urunda. இன்னொன்று சொல்லவா?
உனக்கு என்ன கவலை? உனக்கு பக்கத்தில் விட்டு
இல்லை என்ன கவலைன்னா மான்கறி இல்லை, அதான் கவலை.
அடிக்காம என்னடா பண்ணுவாங்க? தனி மாட்டுப்பட வாடா.
மாங்கறி.
ஏண்டா இவ்வளவு பெரிய கோழி செத்து கிடக்கு, அது உன் கண்ணுக்கு தெரியல. nandu செத்து கிடக்கு, அது உன் கண்ணுக்கு தெரியல.
இந்த இறாலு நம்ம ஆர்டர் பண்ணல தெரியுமா? அது லாஸ்ட்டாக பார்த்து போனோம், போட்டலே முடிச்சிட்டீங்க நீங்கள்.
அதுதான் எனக்கு.
நான் சொல்லியிருப்பேன். பில்லு நடராஜனா.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
தலைவரே, பேச்சுவார்த்தை.
எல்லாம் நல்லபடியா முடிச்சு.